இதுல இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா என்ன போகுதுன்னா, ஒரே பெயரை வச்சுக்கிட்டு நிறைய பேர் ஒரு பெயர் அதே பெயரை வச்சுக்கிட்டு ஒரு சிலர்லாம் பதவியெல்லாம் அனுபவிச்சு கொண்டு இருக்கார்கள். அவர் வந்துட்டு இருந்தாலும் பொதுவாக பொதுமக்களிடத்துல எப்படின்னா வந்து ஊடகங்களுக்கும் அவர் சொல்றது பெயர் வந்து தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. கார்வேந்தன் யாருன்னு கேட்டா தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைன்னு சொல்றோம்ல, அதனுடைய நிறுவனர் அப்படின்னு அவர் சொல்றாரு. கார்வேந்தன், இப்போ நான் முன்னுரையில நான் சொன்ன மாதிரி தனியரசு இன்னைக்கு எல்லா பக்கம் பயன்படுத்தி கொண்டிருக்காரு.
அதாவது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அப்படிங்கிறதுக்கு இப்போ சட்ட ரீதியாக நிறுவன தலைவராக கார்வேந்தனாகிய நான் தான் இருக்கேன். 2016 தான் பதிவு செஞ்சோம். பதிவு செஞ்சதுலேருந்து நான் தான் நிறுவன தலைவர். அதனால் அவங்க அப்போ புயல பெரியசாமிம்பாங்க. இப்படி ஒரு பட்டப்பேர் அப்படி தான் இருந்துச்சு. அது கொஞ்சம் சரியில்லை, அரசியலுக்கு வர்றோம்னு 2000 தான் தனியரசுன்னு ஒரு மாத்துறாரு. புரட்சி தலைவி அம்மாட்ட போய் நான் அந்த ஒரு சீட்டு வாங்கும்போது நானும் கூட போய் அந்த சீட்டு வாங்குறப்ப நானும் அதில் இருந்தேன்.
ஓகே.
அப்போ தனியரசு பேரவையா, தமிழ்நாடு கவுண்டர் பேரவையா, இல்லை தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையா?
ம் ம் ம்
இவரை விளக்குனதுக்கு காரணமே இந்த மாதிரி போகிற இடத்துல எல்லாம் ஒரு சண்டையை போட்டு விட்டு இருக்கு, அவர் மேலே எஃப்ஐஆர் ஆகாமல் இருக்கிறதுக்கு அவர் எங்கே வேணாலும் பச்சோந்தி மாதிரி மாறி திமுகவுக்கு போகலாம், அண்ணா திமுகவில் இருக்கலாம், இல்லை எதில் வேணாலும் இருக்கலாம்.
ம்
அதைத்தான் இப்போ இன்ன வரல் தொடர்ந்து தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் பயன்படுத்த மாட்டோம், நாங்கள் வந்து வேற பேரில் பயன்படுத்துவோம்னு இதே சன் டிவியில் சென்னையில் பேட்டியில் சொல்லியிருக்காரு. அதாவது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அப்படிங்கிறதுக்கு இப்போ சட்ட ரீதியாக நிறுவன தலைவராக கார்வேந்தனாகிய நான் தான் இருக்கேன்.
ம்
2016 தான் பதிவு செஞ்சோம்.
ம்
பதிவு செஞ்சதுலேருந்து நான் தான் நிறுவன தலைவர். அதுக்கான மாவட்ட பதிவாளரத்தில் பதிவு பண்ணது 42 ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நோ அப்ஜெக்ஷன் வாங்கி தான் பதிவு பண்ணியிருக்கோம்.
ம்
அந்த மாதிரி பண்ணிடுவார். ஒவ்வொருத்தர் பேர்லேயும் நீங்கள் வேணால் போய் காவல்துறையிட்ட ஒரு தகவல் உரிமையில் வாங்கி பாருங்கள். 2009க்கு முன்னாடி எத்தனை வழக்கு அப்போ இயக்கத்திலிருந்து எங்கள் பேரில் பதிவு பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 கேஸ் வழக்கு மட்டும் எங்கள் பேரில் மட்டும் பதிவு பண்ணாங்க.
ம் ம் இது கொங்கு இளைஞர் பேரவையில் இருக்கவங்களுடைய
ஆமாம்,
Oodaruppu நேயர்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் சாதிங்கிறது தவிர்க்க முடியாத ஒன்றா இருக்குது. அந்த சாதி அமைப்புகள் இருக்கு பாருங்க, அதுவும் வந்து பல இடங்கள்ல வந்து ஒரு கான்ட்ரவர்சியாக போயிட்டு இருக்கு. பெரியார் திராவிட கட்சிகள் தொடங்கி கிட்டத்தட்ட 1924 ஏதோ தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 100 வருஷம் ஆக போகுது. இன்னும் வந்து அந்த சாதி அமைப்புங்கிறது மக்களிடத்துலேருந்து பிரிக்க முடியல. ஆன்மீகமாக அப்படிதான் பிரிக்க முடியாமல் இருக்கு. சரி, இந்த சாதி அமைப்புகளுக்குள்ள வருவோமே. சாதி அமைப்புகள் பார்த்தோம்னா இப்போ வந்து கவுண்டர்கள் இனத்தை சார்ந்தவர்கள் வந்து கொங்கு பகுதியில் இருக்கவங்க கொங்கு பெயரை சொல்லி அவங்க வந்து சாதி அமைப்பு வச்சுக்குவாங்க. இதில் இன்னைக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக என்ன போகுதுன்னா, ஒரே பெயரை வச்சுக்கிட்டு நிறைய பேர் ஒரு பெயர் அதே பெயரை வச்சுக்கிட்டு ஒரு சிலர்லாம் பதவியெல்லாம் அனுபவிச்சு கொண்டு இருக்கார்கள். இது வந்து இன்னைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு இதாக போயிட்டு இருக்குது. அது வந்து அந்த அமைப்பை சேர்ந்தவரே வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினராக 2 முறை தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் வந்து தொடர்ந்து அதில் வந்துட்டு இருக்காரு. அவர் வந்துட்டு இருந்தாலும் பொதுவாக பொதுமக்களிடத்துல எப்படின்னா வந்து ஊடகங்களுக்கும் அவர் சொல்றது பெயர் வந்து தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா இந்த தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை யார் நிறுவனர் யாரு, அது வந்து யார் பேர்ல ரெஜிஸ்டர் ஆயிருக்குது, இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு ஒரு குழப்பமான நிலை உண்டாகுது. இதற்காக இந்த பெயரை பயன்படுத்துறதுக்காக அவர் வந்து சில இடங்கள்ல போய் அந்த நிறுவனர்னு சொல்லக்கூடிய அவருடைய காரை அடிச்சு நொறுக்கியிருக்காரு. அதற்கு ஒரு எஃப்ஐஆர் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு தருமபுரியில. அதுக்கு அடுத்தது சொந்த தம்பி, அவருடைய ரத்த உறவு, மொத்தம் அவங்க குடும்பத்தில் 3 பேர். அதில் வந்து நல்லரசுன்னு ஒரு தம்பியோட இதையும் வந்து ஒரு காரையெல்லாம் கார் மேலே இது எரிகுண்டு, அதாவது இன்னைக்கு வந்து பெட்ரோல் குண்டு வீசி அந்த காரை வந்து தீக்கிரையாக்கி அவர் மேலே அவரோட தம்பியே வந்து ஒரு எஃப்ஐஆர் போட்டு அந்த இதுவும் பெண்டிங் நிற்குது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஒரு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. யார் அது அப்படி ஒரு நபர் இருக்காருன்னா, எல்லாம் பொதுவாக நம்ம கொங்கு நாடு பகுதி மட்டும் இல்லை, தமிழகத்தில் சொன்னால் தெரியக்கூடிய ஒரு நபர் யாருன்னு கேட்டால் தனியரசு. தனியரசு எனக்கும் நண்பர் தான். ஆனால் அந்த இவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கான்ட்ராவர்சி எல்லாம் என்னங்கிறது எங்களுக்கு பெருசாக தெரியல. இப்போ அந்த கான்ட்ராவர்சி எல்லாம் என்ன அப்படிங்கிறது முழுமையாக நம்ம தெரிந்து கொள்வதற்காக நம்மளுடைய ஸ்டுடியோவுக்கு இன்னைக்கு வந்திருக்காரு கார்வேந்தன். கார்வேந்தன் யாருன்னு கேட்டா தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைன்னு சொல்றோம்ல, அதனுடைய நிறுவனர் அப்படின்னு அவர் சொல்றாரு. என்ன நிறுவனர்னு அவர் வேற போட்டிருக்காரு, நீங்க என்ன போட்டிருக்கீங்கன்னா, எங்கிட்ட எல்லா டாக்குமெண்ட் இருக்குது, ஆவணங்கள் தான் பேசும். கோர்ட்டுக்கு போனா வேற வந்து வாயில சொல்றதெல்லாம் பேசாது, ஆவணங்கள் பேசும். ஆவணங்கள் இவர்கிட்ட வச்சிருக்காருங்கிறாரு. இது தொடர்பாக அவர்கிட்ட நம்ம என்னங்கிறது தெரிஞ்சுக்குவோமே. வணக்கம் கார்வேந்தன்.
வணக்கம்.
கார்வேந்தன், இப்போ நான் முன்னுரையில நான் சொன்ன மாதிரி தனியரசு இன்னைக்கு எல்லா பக்கம் பயன்படுத்தி கொண்டிருக்காரு. அவர் வந்து 2 முறை எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கப்பட்டார். 2 முறையும் அதிமுக சார்ந்து தான் அவர் வந்து அவருக்கு அந்த அந்த இது என்ன சொல்றது, அடையாள அட்டை கொடுக்கப்பட்டு அந்த இதன் மூலமாக 2 முறையும் வந்து இதன் பண்ணார். ஆனால் முதல் முறையாக ஆரம்பத்தில் அவர் வந்து எல்லா பக்கமும் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையினுடைய தலைவர் அல்லது பொதுச் செயலாளர் அல்லது ஒருங்கிணைப்பாளர் அப்படிங்கிற ஒரு இந்த இது ஏன் அவர் சொல்லிட்டு இருக்கணும்? அவருக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை நீங்க சொல்றீங்க, ஏன் அவர் சொல்லிட்டு இருக்காரு? ஆரம்ப கட்டத்துல வந்து என்ன நடந்தது அது சொல்லுங்களேன்.
அதாவது தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அப்படிங்கிறதுக்கு இப்போ சட்ட ரீதியாக நிறுவன தலைவராக கார்வேந்தனாகிய நான் தான் இருக்கேன்.
ம்
2016 தான் பதிவு செஞ்சோம்.
ம்
பதிவு செஞ்சதிலிருந்து நான் தான் நிறுவன தலைவர். அதுக்கான மாவட்ட பதிவாளரத்தில் பதிவு பண்ணது 42 ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நோ அப்ஜெக்ஷன் வாங்கி தான் பதிவு பண்ணியிருக்கோம்.
ம்
தமிழ்நாடு முழுக்க இருக்கிற, ஏன்னா தமிழ்நாடுன்னு பேர் வந்துட்டாலே தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுக்கணும்.
ம் ம் ஓகே.
கொடுத்ததுக்கப்புறம் தான் அந்த பேரை கொடுப்பாங்க நமக்கு.
ம்
அப்படி 42 ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் கொடுத்து பல மாதமாக அதுக்கான வேலைகள் பார்த்து அதுக்கப்புறம் தான் அதை பதிவே பண்ணுறாங்க.
ம் சரி.
ஏன்னா இந்த இயக்கம் பதிவே பண்ணலை.
ஓகே.
அப்போ வந்து முதல்ல வந்து இப்போ நீங்கள் வந்து இந்த பேரை பயன்படுத்துகிறாரு தனியரசு அப்படின்னு சொல்லி எங்கிட்ட கேட்குறீங்க. அவர் அவங்க அப்பா வச்ச பேரவே அவர் பயன்படுத்தலை.
அவங்க அப்பா வச்ச பேருனா?
அவங்க அப்பா வச்ச பேர் பெரியசாமி.
ஓ, அவர் பெரிய
அவர் அவங்க அப்பா வைத்த பேர் பெரியசாமி. அவருடைய படிப்பில் எல்லாத்துலேயுமே பெரியசாமின்னு தான் இருக்குது.
ஓகே.
பால் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார், அதனால் பால்கார பெரியசாமிம்பாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க வந்து குடும்பமே வந்து புயல வியாபாரம் பண்ணாங்க முதல்ல. இன்னமும் அவங்க அண்ணன் புயல வியாபாரம் தான் பண்ணுறாரு.
ஓகே.
அதனால் அவங்க அப்போ புயல பெரியசாமிம்பாங்க. இப்படி அவருக்கு பட்ட பேர் அப்படி தான் இருந்துச்சு. அது கொஞ்சம் சரியில்லை, அரசியலுக்கு வர்றோம்னு 2000ல் தான் தனியரசுன்னு அவர் மாத்துறாரு.
ஓகே. ஆ.
அப்போ சொந்த அப்பா வச்ச பேரவே அவர் பயன்படுத்தலை.
ம். இல்லை
அப்புறம் இந்த பேரை எப்படி அவர் பயன்படுத்த முடியும்னு தான் நான் கேட்குறேன்.
இல்லை, பெரும்பாலும் வந்து அவங்கவுங்க இப்போ கருணாநிதிக்கே வந்து அதோட ஒரிஜினல் பேர் வேற, அவர் வந்து கருணாநிதி வச்சுக்கிட்டாரு. அதுக்கு பின்னாடி கலைஞர்னு எல்லாரும் கூப்பிடுறாங்க. அதனால வந்து அது ஒரு பெரிய, அது ஒரு தவறுன்னு சொல்ல முடியாது. அவர் வந்து இன்னைக்கு தனியரசுன்னு அவருக்கு பிடிச்ச பெயர் அல்லது நண்பர்கள் சொல்லியிருக்கலாம்.
அதுதான் நான் சொல்கிறது. அவர் நீங்கள் கேட்ட கேள்வி வந்து இந்த மாதிரி இப்போ என் பேரை அவர் பயன்படுத்துறாரு, ஆனால் அவங்க அப்பா வச்ச பேரை பயன்படுத்தலை.
ஆ ஆமாம்.
அதுக்காக ஒரு டிஃப்ரெண்ட்டுக்கு நான் சொல்கிறேன், சரிங்களா?
ஓகே. சரி.
இன்னொருத்தன் பேரை அவர் பயன்படுத்துறாரு, தனியரசுன்னு ஒரு பேர் வச்சுக்கிட்டாரு, அதை நான் கேட்கல.
ஆ. ஆமாம்.
தனியரசுன்னு வைக்கலாம், இன்னும் வேற மாதிரி கூட ஏதோ ஒரு பேர் வைக்கலாம்.
இல்லை, அது அவர் பிரியம். அது அந்த பெயர் அந்த அவருடைய தனிப்பட்ட பெயர் பிரச்சனை விட்டுருவோம்.
ஆமாம், அது அவருடைய இஷ்டம், அதில் நான் கேட்கல. ஆனால் அடுத்தவன் பேரை பயன்படுத்தக்கூடாது இல்லையா?
ஆமா, அடுத்தவன் பேர் எப்படி பயன்படுத்தான்னு சொல்றீங்க?
அதைத்தான் இப்போ இன்னவர்கள் தொடர்ந்து தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையின் பயன்படுத்த மாட்டோம், நாங்கள் வந்து வேற பேரில் பயன்படுத்துவோம்னு இதே சன் டிவியில் சென்னையில் பேட்டியில் சொல்லியிருக்கார்.
எப்போ?
அந்த அந்த உங்களுக்கு அந்த ஆதாரம் வீடியோ இன்னும் கிளிப்பிங்கில் இருக்குது, உங்களுக்கு எடுத்து தர்றேன்.
கண்டிப்பா கொடுங்க.
அதில் வந்து அவர் கேட்குறாரு, எங்கள் தனியரசு உங்கள் பேரை கரூர்லேருந்து கார்வேந்தன் ஒருத்தர் பதிவு பண்ணியிருக்கிறதா சொல்லி பயன்படுத்துகிறாரு, நீங்கள் அந்த பேரை பயன்படுத்தக்கூடாது, உங்கள் பேர் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேர் உங்கள் பேர் தானா அப்படின்னு.
ஆ. ம். ம்.
தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேருங்கிறது என் பேர் இல்லை, தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரையும் சொல்லலாம், தமிழ்நாடு கவுண்டர்கள் பேரையும் சொல்லலாம் அப்படின்னு ஒரு 5 பேர் சொன்னார்.
அப்போ இந்த எல்லா பேரையும் நாங்கள் பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறார். ஏதாவது ஒன்றை பதிவு பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால் பதிவு பண்ணலை, பதிவு தேவையில்லை அப்படிங்கிறார். அப்போ அவர் பதிவு சட்டத்தையும் மதிக்கலை, அடுத்தவனோட பேரை பயன்படுத்துறதை பற்றி அவருக்கு கவலை இல்லை. ஆனால் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற அந்த அந்த பதவியை வச்சுக்கிட்டு அவர் அந்த மாதிரியான விஷயங்களை செய்கிறார ஒழிய, நம்ம கிட்ட பலம் இருக்குது, நம்ம சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கிறதுக்கு தான் பண்ணுறாரே ஒழிய.
ம். இல்லை, இப்போ நீங்க வந்து அதாவது வந்து பெயர் எது வேணாலும் பயன்படுத்தலாம், யாருக்கு பிடிச்சது வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனா வந்து அந்த பெயருக்கு உரியவர் வந்து இது பயன்படுத்தக்கூடாதுன்னு சொன்னா மட்டும்தான் அதை அப்ஜெக்ஷன் பண்ண முடியும். இப்போ நீங்க அப்ஜெக்ஷன் பண்ணிருக்கீங்களா?
அப்ஜெக்ஷன் பண்ணியிருக்கேன்.
எப்படி அப்ஜெக்ஷன் பண்ணிருக்கீங்க?
நேராக போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து அந்த பேரை பயன்படுத்தி பேனர் வச்சுருந்தாங்க.
ஆ
நான் அதே பேரில் நான் இப்போ இதில் கொடுத்துருந்தேன், இப்போ பெட்டிஷனில் புகாரில் நான் வந்து மனு கொடுத்துருந்தேன்.
ஆ
நான் போடுற அதே தேதியில் கூட்டம் போடுறது.
ஆ.
அதே மாதிரி நாம் அதுமாரி போய் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைன்னு இதே தருமபுரியில் நாங்கள் போய் ஒரு கூட்டம் போட்டோம். அந்த கூட்டம் போட்டப்ப அந்த கூட்டத்தை நடத்த விடாமல் கூட்டம் முடிஞ்சு வெளியே வரும்போது என்னோடய கார் சஃபாரி கண்ணாடியை உடைச்சி இதே மொரப்பூர் ஸ்டேஷனில் வழக்கு இருக்குது. அந்த எஃப்ஐஆர் காப்பி உங்களுக்கு கொடுக்குறேன், இன்னமும் நிலுவையில் இருக்குது.
ஓகே, சரி. இதுக்கு முன்னாடி இதுக்கு இடையே ஒரு கேள்வி கேட்டுறேன்.
அப்பயும் தனியரசு சொல்லுங்க.
இப்போ நீங்க வந்து கொங்கு பகுதி சேர்ந்தவர், கவுண்டர் இனத்தை சேர்ந்தவர் தானா?
ஆமாம், நான் கொங்கு வேளாளர்.
அப்போ தனியரசு யாரு?
தனியரசும் அந்த கொங்கு வேளாளர் இனத்தை சேர்ந்தவர் தான்.
ஆ
ஆனால் அவர் வந்து சமூக ரீதியாக இந்த சாதி ரீதியாக ஒரு இயக்கத்தை துவக்கி சாதிக்கான இயக்கமாக கொங்கு மண்டலத்தில் இருக்கிற கொங்கு வேளாளர்களுடைய உழைப்பை சுரண்டி தான் இந்த இயக்கத்தை நம்ம கொண்டு போய் இப்படி நம்ம ஒரு எம்எல்ஏ ஆகணும் அப்படிங்கிற.
ஆ ஆ. இல்லை, இப்போ 2016 நீங்க வந்து தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைன்னு ஆரம்பிச்சுன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
இந்த சமயங்கள்ல இருந்து தனியரசுக்கும் அந்த பெயரை பயன்படுத்துறக்கோ அல்லது அந்த அமைப்புக்குள்ளே அவர் எந்த இதுலையும் வரலையா?
வரல. அதாவது இருந்தார்.
ஆ.
அப்பையெல்லாம் வந்து தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைங்கிற பேரை வச்சது அவர் மட்டும் இல்லை, கட்சியிலிருந்து அப்போ இருந்த பழைய ஆளுங்க எல்லாருமே சேர்ந்து தான் வச்சுருந்தோம்.
ம் ம். ஓகே
அதில் அவர் வந்து ஒரு மாநில அமைப்பாளராக இருந்தார்.
ஓகே. ம் ம்
சரிங்களா? அப்படி ஒவ்வொருத்தருக்கும் நான் தலைமை நிலைய அமைப்பாளராக இருந்தேன்.
ம்
இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொறுப்பு வகிச்சாங்க.
ம்
இதில் இதுக்கு முன்னாடி இந்த இயக்கத்தை யார் வழி நடத்தினான்னா இன்னொருத்தர் தமிழ் பள்ளி வச்சுருந்தார், அவர் நடத்தினார்.
ம் ம்
அதுக்கப்புறம் குமார ரவிக்குமார்னு ஒருத்தர் இருக்கிறார், இப்பவும் இதில் இருக்கார்.
ம். சரி.
அவருக்கும் அந்த இதே பேரில் அவரும் தலைவராக இருந்தார்.
பட் சட்ட ரீதியாக ம்
இது அவரும் தலைவராக இருந்தார். அப்புறம் இவர் இடையில வந்து இவர் வந்து நாம இது பண்றங்கிற மாதிரி பண்ணார்.
ம்.
அப்படி அமைப்பாளராக மட்டும்தான் இருந்தாங்க ஒழிய யாரும் தலைவராக இல்லை.
தலைவராக இல்லை. இப்போ இல்லை, சட்ட ரீதியாக அது இப்போ வந்து உங்களோட பெயர் இருக்கு.
அமைப்பாளராக இருந்தோம். ஆமாம்.
எந்த ஆண்டுல இருந்து உங்க பெயர்ல இருக்காது?
அதுக்கப்புறம் 2009 சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தப்ப நாங்களாம் இவரை வந்து தனியரசை வந்து நாங்கள் பெரியசாமி என்ற இந்த தனியரசை நாங்கள் வந்து உபயோகம் பண்ணோம்.
ஆ ஆ ஆ.
அவரை வந்து முன்னிறுத்தினோம். நாங்கள் முடிவு பண்ணி தான் முன்னிறுத்தினோம்.
ஓ, கொங்கு இளைஞர் பேரவை சார்பாக தான் முன்னிறுத்துறீங்க.
ஆமாம். அதில் புரட்சி தலைவி அம்மாட்ட போய் நான் அந்த ஒரு சீட்டு வாங்கும்போது நானும் கூட போய் அந்த சீட்டு வாங்குறப்ப நானும் அதில் இருந்தேன். அந்த இதில் நிகழ்வில் பங்கு கொண்டிருக்கிறேன்.
ம் ம்
அப்போ நாங்களாம் முடிவு பண்ணி தான் இவரை நிறுத்துகிறோம்.
ம்.
அப்படி நிறுத்தி தான் அவர் அதில் இதானார். இன்னொன்று, அப்பயும் அவர் இந்த தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை சார்பாக நிற்கல.
ம். ம்.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக தான் அவரை அறிவிச்சாங்க.
ம்.
அதிமுக உறுப்பினராக இருந்தால் மட்டும்தான் அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக ரெட்டலையில் நிற்க முடியும் அப்படிங்கிறது விதி, அதிமுகவோட பைலா விதி.
ம். ஆமா ஆமா. ம்.
அந்த விதிப்படி அவர் அதிமுகவில் உறுப்பினர் கார்டு வாங்கி அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக தான் இருந்தார்.
ம். ம். அதான் 2 முறை அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரு.
தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை சார்பாக இல்லை.
2 முறையும் அதிமுக சார்ந்து தான் இருக்காரு.
ஆமாம், ரெண்டு முறையுமே அதிமுக, அவருக்கு அதிமுக உறுப்பினர் தான்.
ம்.
தனியரசு வந்து அதிமுக உறுப்பினர் தான், அப்படியே தான் இருந்தார்.
உறுப்பினர் தான். உறுப்பினராக இருந்தங்காட்டி தான் அவங்களுக்கு வந்து அந்த சட்டமன்ற இது கிடைச்சது. அதில் வந்து நின்று 2 தடவை வின் பண்ணிட்டாரு.
ஆமாம், ரெண்டு தடவை இருந்தார்.
ஆனா இப்போ அந்த பெயரை நீங்க பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கீங்களா? எப்படி பயன்படுத்தல உங்களுக்கு என்ன பாதிப்பு?
ஆமாம், இப்போ நான் அதை வந்து 2016 நாங்கள் பதிவு பண்ணி இப்போ நாங்கள் தான் அந்த இயக்கத்துக்கு தலைவர்.
ம்.
ஏற்கனவே இவரை நாங்கள் வெளியேற்றி அந்த அமைப்பிலிருந்து நாங்கள் இவரை வந்து வெளியேற்றி அதுக்கும் பத்திரிகையாளர் மன்றத்தில் நாங்கள் ஒரு பேட்டி கொடுத்து புகாரும் கொடுத்துருக்கோம்.
ம். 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 எந்த பத்திரிகையாளர் மன்றத்துக்கு கொடுத்தீங்க?
இங்கே சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் ஆமாம் கொடுத்துருக்கோம்.
ஓ, சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் கொடுத்துருக்கீங்க.
அவருக்குமே நான் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கேன்.
ம்.
தேர்தல் ஆணையத்துக்கு புகார் அனுப்பிச்சு தேர்தல் ஆணையமே நடவடிக்கை எடுக்க சொல்லி போலீஸுக்கு கடிதம் அனுப்பியிருக்காங்க.
ம். இல்லை, இதுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கு என்ன சம்மந்தம்?
அதுக்கான அனைத்து நகலும் எங்கிட்ட இருக்கு.
இல்லை, அவர் ஏது அதிமுக சார்ந்து நின்று ஜெயிச்சு அதிமுக சின்னத்தில் ஜெயிச்சிருக்காரு. இப்போ உங்க பெயர் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவைக்கும் அதிமுக இதில் அவர் வந்து ஜெயிச்சதுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் என்ன சம்மந்தம்?
இப்போ அம்மாவோட இறப்புக்கு பிறகு அதிமுகவில் இவர் யாரும் மதிக்கலை.
ம்.
இவர் சசிகலா டீமில் இருந்தார்.
ம்.
அதனால் சசிகலா பின்னாடி தான் அந்த ஒரு விஷயமாக தான் பேசுவார், பண்ணுவார்.
ம்.
அதனால் இப்போ இருக்கிற அதிமுகவில் இருக்கிறவங்க இவரை ஏற்றுக்கல.
ம்.
அதனால் இப்போ அவருக்கு வேறு வழி இல்லை.
ஆ.
அதுக்கு இப்போ நம்ம இயக்கத்து பேரை பயன்படுத்தி தான் ஒவ்வொரு முறையும் பேட்டி கொடுக்குறாரு.
ம்.
இப்போ எடப்பாடி பிடிக்கலன்னா எடப்பாடி பற்றி பேசுறது, தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேர் சார்பா அப்படின்னு பேசுகிறார்.
ம். ம். ம்.
இப்போ டிபேட் வைக்கிறாங்க, அதுலேயும் போய் அதை தான் பேசுகிறார், அந்த பேரில் தான் பேசுகிறார்.
ம். ஓ, அந்த பேர்ல தான் பேசுறாரு. ஓகே.
இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற தவெக கட்சி கூட நடிகர் வந்து நாடாளக்கூடாது, நடிகர் வரக்கூடாது, விஜய் வந்ததே தவறு அப்படின்னு இதே கரூர் மாவட்டம், என்னுடைய சொந்த ஊரான கரூர் மாவட்டத்தில் நடந்த அந்த இதுக்கு வந்து இவரை கைது பண்ணணும், விஜயை கைது பண்ணணும்லாம் வந்து பேட்டி கொடுத்து ஆர்ப்பாட்டம்லாம் பண்றார்.
ம். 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 இல்ல, ஆர்ப்பாட்டம் பண்றாரு, தனி மனித உரிமை தானே அவரு பண்றாரு.
இல்லை, அதுதான் அந்த ஆர்ப்பாட்டம் வந்து அவர் பேர் தனியரசு, பெரியசாமி என்ற தனியரசு ஆகிய நான் வந்து பண்றேன்னு ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தா எங்களுக்கு தேவையில்லை.
எந்த பேர்ல பண்ணாரு? ஓகே.
ஆனால் தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவை அப்படிங்கிற என்னுடைய பேரை பயன்படுத்தும் போது, என்னுடைய இயக்கத்து பேரை பயன்படுத்தும் போது அந்த யார் அவர் பேசுறாரோ அவங்க என்னையத்தான் நினைப்பாங்க.
ம். ம். ஆமா, ஆமா, கண்டிப்பா. ம்.
அப்போ அது இந்த இயக்கத்துக்கான களங்கம் ஏற்படுது.
ம்.
இயக்கத்துக்கான பேரை களங்கப்படுத்துறது ஒரு குற்றம்.
ம்.
ப்ளஸ் எல்லா பக்கம் இந்த பேரை தான் பயன்படுத்தி ஒவ்வொரு தவறான விஷயத்தையும் அவர் சொல்றார்.
நீங்க இது குறித்து வந்து உரிய நடவடிக்கை, சட்டத்துறையா நடவடிக்கை எடுத்திருக்கீங்களா?
அதுக்கான தேர்தல் ஆணையத்தில் கொடுத்துருக்கோம். தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்க சொல்லி கடிதம் கொடுத்துருச்சு. அதுக்கான நகல் உங்களுக்கு தர்றேன், வாங்கிக்கங்க. அந்த தேர்தல் ஆணையம் கொடுத்ததை காவல்துறை தான் நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறையிட்ட வந்துட்டா நான் சட்டமன்ற உறுப்பினருங்கிற அதிகாரத்தை பயன்படுத்தி அதை நிறுத்தி வச்சிடுறாரு. இதுவரையிலும் எந்த நடவடிக்கை எடுக்கல, அப்படியே கிடப்புல இருக்கு.
நீதிமன்றத்திற்கு போயிருக்கீங்களா?
நீதிமன்றத்துக்கு இப்பதான் போயிருக்கோம்.
போயிருக்கீங்க.
நீதிமன்றத்துக்கு, அதாவது ஒரு பதிவு சட்டம் அப்படிங்கிறது எதுக்காக இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நீங்க சொல்லணும். ஒரு சட்டம் ஒழுங்கு கெட்டு போகக்கூடாது, முறையாக ஒவ்வொருத்தவங்களும் பதிவு இருக்குன்னு அதுக்கு தான் வச்சுருக்காங்க. நான் பதிவு சட்டத்தில் பதிவு பண்ணி அதுக்கான வரியும் கட்டி அதுக்கான வருஷ வருஷம் அதுக்கான ரினியூவலையும் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்போ இந்த அளவுக்கு நான் வந்து சட்டத்தை மதித்து சட்ட ரீதியாக எல்லா வேலையும் நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நான் கோர்ட்டுக்கு போகணுமா? இல்லை பேரே இல்லாத அடுத்தவங்க பேரை பயன்படுத்திக்கிட்டு ஊருக்கு ஒரு பேர் வச்சுருக்காங்க, எந்த பேரையுமே அவர் பதிவு பண்ணல. மதுரைக்கு போனால் கவுண்டர்கள் பேரவை அப்படிங்கிறாரு. இங்கே இப்போ தனியரசு பேரவைன்னு ஒன்று ஆரம்பித்து அவர் என் பையன் என்னோட இயக்கத்து பேர் தனியரசு பேரவைன்னு இதே சன் டிவி பேட்டியில் சொன்னார். இந்த கான்ட்ரவர்சியான கேள்வி நீங்கள் கேட்ட மாதிரி அவங்க கேட்டாங்க.
ஓகே.
அதுக்கு என்னோட இயக்கத்து பேர் தனியரசு பேரவைன்னு வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னார்.
ஓகே.
அப்போ தனியரசு பேரவையா, தமிழ்நாடு கவுண்டர் பேரவையா, இல்லை தமிழ்நாடு கொங்கு இளைஞர் பேரவையா, இப்படி பல பேர், ஊருக்கு ஒரு பேர் இருக்கு. ஆனால் அவருக்கே பேர் இல்லை.
அப்ப அவர் விளக்கணும், இப்ப தெளிவா விளக்கணும்.
ஆமாம் ஆமாம்.
இனிமேல் வந்து இந்த பெயர்களை பயன்படுத்தாம அவர் தனிப்பட்ட முறையில் வேற எந்த இதை ஒன்று போடலாமே.
இப்போ அவரு ஆமாம், இதை இப்போ நீங்கள் இப்போ எங்கிட்ட கேட்ட மாதிரி அவர்கிட்ட கேளுங்க. இதுக்கு பதில் சொன்னாருன்னா நீங்கள் என்ன கேட்டாலும் நான் பதில் சொல்றேன்.
ஓகே.
ஏன்னா அந்த பதில் அவர் சொல்ல மாட்டார்.
சரி. இப்போ அதான் குடும்பத்துக்குள்ள நடக்கிற பிரச்சனைகள் நம்ம பேச வேண்டிய அவசியம் இல்லை. பட் அது வந்து பொது வழியில வரும்பொழுது தான் நம்ம பேச வேண்டியதா இருக்கு.
கண்டிப்பா.
இப்ப நல்லரசுங்கிறவர் அவரோட தம்பி, அவர் வந்து எதுக்கு கேஸ் கொடுத்துருக்காரு, என்ன நடந்தது?
ஆமாம், அவருடைய தம்பி அவரே இதே மாதிரி தான். இப்போ அவர் அது இவர் இதில் இருந்து இவர் எல்லாம் நாங்கள் எல்லாமே பிடிக்காம தான் கூட பிறந்த தம்பி முதல் கொண்டு இந்த அமைப்பில் எங்களோட தான் இருந்தார். அதுக்கப்புறம் நாங்கள் தலைவரானதுக்கப்புறம் எங்களோட இருந்தார். அவர் ஒரு பொறுப்பில் இருந்தார். நாங்களாம் ஒரு கூட்டத்துக்கு போனப்போ தான் மொரப்பூரில் எங்களை வந்து அடித்து அங்கே ஒரு எஃப்ஐஆர் இருக்குது, தனியரசு மேலேயும் நாங்கள் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் அந்த கூட்டம் முடிஞ்சு இங்கே வந்தோடனே தனியரசுடைய தம்பி வீட்டிலே போய் அவரோட பைக் மொபைட்டு முன்னாடி நின்றுட்டு இருந்துச்சு. அதில் கொண்டு போய் பெட்ரோல் இதை ஊற்றி எரிச்சிருக்காங்க அந்த வண்டியை.
ஓகே.
அதுவும் பேப்பர் செய்தியில் வந்தது. அந்த கட்டிங் கூட உங்களுக்கு கொடுக்குறேன். அங்கேயும் எஃப்ஐஆர் போட்டோம். அப்பயும் ஒரு சட்டமன்ற உறுப்பினருங்கிறதுனால போலீஸை வச்சுக்கிட்டு அதை எதுவுமே பண்ண முடியாமல் இது பண்ணார்.
சரி, இதெல்லாம் அரசியல் ரீதியா கொஞ்சம் அரசியல் ரீதியா சில பகைகள், சிறு சிறு பகைகள் இருக்கு.
இதுக்கு நாங்கள் போராட்டம் தான் பண்ணிக்கிட்டே இருக்கோம்.
அதுக்காக அவர் வந்து ஏதோ நடவடிக்கை எடுத்திருக்காரு.
அதை இதை செஞ்சுக்கிட்டே இருக்கார்.
அதுக்கு நீங்க வந்து சட்ட ரீதியா இது பண்ணிருக்கீங்க.
ஆமாம்.
வேற அவர் வந்து அவங்க குடும்பத்தோட நல்ல
அதுக்கப்புறம் அவருடைய சொத்துக்களை பூரா இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தப்ப சட்டத்துக்கு புறம்பா வந்த பணத்தில் புதுசாக எங்கெங்கே இடம் வாங்கியிருக்காரு. அது இல்லாமல் அவருடைய சொந்த தம்பியோடைய சொத்தையே அபகரிச்சுட்டு கொடுக்க மாட்டேன்னு அவர்கிட்டயே பிரச்சனை. அவர் மனைவி பேர்ல
இல்ல இல்ல, இது வந்து அவர் சட்டமன்றத்தில் இருக்கும் பொழுது சம்பாதிச்சார் அப்படின்னு சொல்றது, அவர் சம்பாதிச்சாரு இது பண்ணாருன்னா அவருக்கு சம்பளமெல்லாம் இருக்குது.
இல்லை சம்பளம் 50,000 இருந்துச்சு, 50,000 இருந்துச்சு.
அவர் வேற நீங்க சொல்ற மாதிரி ஆரம்பத்துல பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாரு. சில
அப்புறம் அம்மா பேர்ல 1 ரூபாய்க்கு இருக்காங்க.
இல்ல அதான் பிசினஸ் எல்லாம் இருக்குது, வேற பிசினஸ் எல்லாம் பண்றாருன்னு சொன்னீங்களே, நீங்க தானே சொன்னீங்க பால் பிசினஸ் பண்ணாரு அப்புறம்.
வேற பிஸ்னஸே இல்லையா அவருக்கு. அதாவது அதெல்லாம் பண்ணாரு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாரு? அப்புறம் வேலையே இதுதான், இதில் தான் உட்காந்துருந்தாரு.
ஓகே,
அதெல்லாம் ஒரு காலத்தில் பண்ணாரு. அப்போ அந்த பேர் இருந்துச்சு.
சரி. இது அப்போ வந்து வேற மாதிரி சம்பாரிச்சார் நீங்க வந்து ஒரு கருத்தை உருவாக்குறீங்க.
ஆமாம், இப்போ அவருக்கு எவ்வளவு சொத்து மதிப்பு இருக்குன்னு நம்ம இதில் தேர்தல் இதில் கொடுத்துருக்காரு.
அந்த மாதிரி வேற மாதிரி சம்பாரிச்சாருங்க என்ன ஆணையத்துல கொடுப்பாங்க, அவிட விட்டு கொடுப்பாரு. ஆமா.
அதையும் நாங்கள் எடுத்து கொடுத்துருக்கோம்.
ம் ம்.
போய் சரி பார்க்க சொல்லுங்க.
அதுக்கெல்லாம் ஒரு அதுக்கெல்லாம் வந்து இப்ப டாக்ஸ் எல்லாம் கட்டியிருப்பாருல்ல.
அதுதான் சொல்கிறேன். இப்போ ஒரு நபர் வந்து திடீர்னு ரைடு போகிறாங்க, சரிங்களா?
ஆ. ம்
ஒருத்தங்க பிடிக்கலைன்னா ரைடு போடுறாங்களா? சட்டன்றது என்ன? தவறு பண்ணால் உடனே ரைடு போய் அவன் தவறான முறையில் சம்பாரிச்சிருந்தானா போய் ரைடு போகலாம்.
ம்.
இப்போ நானும் தான் இருக்கேன், நானும் தான் சம்பாதிக்கிறேன்.
ஆமா.
நாங்கள் நேர்மையாக சம்பாதிக்கிறோம். ஆனால் எங்கிட்ட ரைடு வரமாட்டாங்க. ஏன்னா ஒன்றும் இல்லை, அதெல்லாம் வரமாட்டான்.
சரி, இப்போ வந்து இல்ல இல்ல அவரோட தம்பியோட இதெல்லாம் அபகரிச்சாருன்னு சொல்றீங்கல்ல.
சரிங்களா? இந்த மாதிரி திருடுற ஆளுங்க முறையாக போய் இதுதான் பண்ணணும்.
இல்ல
அதனாலதான் இப்போ திமுகவுக்கும் போயிட்டு இருக்காரு.
இல்ல சொத்துல தம்பியோட தான் அபகரிச்சாருன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அதுக்கெல்லாம் என்ன எவிடன்ஸ் இருக்குது? நீங்க பாட்டுக்கு சும்மா அடிச்சு விடுறீங்களா?
இல்லைங்க.
ம்
அது உங்களுக்கு அவர் தம்பியவே வேணாலும் உங்களுக்கு பேச சொல்கிறேன்.
ம்
அவரே கொண்டாந்து கொடுத்த கம்ப்ளைண்ட் காப்பி உங்கள்கிட்ட கொடுக்குறேன்.
ம்
இதே டிஜிபி இயக்குநர்கிட்ட கொண்டாந்து நேரடியாக கொடுத்துருக்கோம்.
ம் ம்
சரிங்களா? அது கொடுத்ததும் பேப்பரில் கூட வந்துச்சு, அந்த கட்டிங் கொடுக்குறேன்.
ம்
இது இல்லாமல் அவருடைய மனைவி பேரில் திருப்பூரில் மொத ஒரு அங்கே ஒரு அலுவலகம் இருந்தது.
ம்
அந்த திருப்பூர் அலுவலகமே அவங்க மனைவி பேரும் சேர்ந்துருக்கு.
ம்
இவங்க பேரும் இருக்குது, அவர் மனைவி பேரும் இருக்குது.
ம்
தனியரசுடைய தம்பியோடைய மனைவி பேர்லேயும் இருக்குது.
ம்
ஆனால் அந்த இடத்த அவங்களுக்கு கொடுக்காம இவர் தான் வாடகை வாங்கிட்டு இருக்காரு, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
அவங்க பல முறை போய் கேட்டால் கொலை முயற்சி, பெட்ரோல் குண்டு வீச்சு கேட்டால் நான் எல்லா பக்கம் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன், நான் சொன்ன கட்சியில் கேட்பாங்க அப்படின்னு.
ம் ம். ஆ.
ஏன்னா இவர் ஏற்கனவே அதிகாரத்தை வச்சு மிரட்டுறது தான்.
ஓ, இந்த அதிகாரத்தை வைத்துக் கொண்டு மிரட்டி கொண்டு இருக்கார் அப்படிங்கிறதான். இது கூட நீங்க உரிய ஆவணங்களை கொடுங்க, ஆதாரங்களை கொடுங்க.
இதுக்கு முன்னாடியும் இவரை விளக்குனதுக்கு காரணமே இந்த மாதிரி போகிற இடத்துல எல்லாம் ஒரு சண்டையை போட்டு விட்டு அந்த மாதிரி பண்ணிடுவார்.
ம்
ஒவ்வொருத்தர் பேர்லேயும் நீங்கள் வேணால் போய் காவல்துறையிட்ட ஒரு தகவல் முறைமையில வாங்கி பாருங்கள்.
ம் ம்
2009க்கு முன்னாடி எத்தனை வழக்கு அப்போ இயக்கத்தில் இருந்து எங்கள் பேரில் பதிவு பட்டுச்சுன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 கேஸ் வழக்கு மட்டும் எங்கள் பேரில் மட்டும் பதிவு பண்ணாங்க.
ம். இது கொங்கு இளைஞர் பேரவையில் இருக்கவங்களுடைய அதுல அந்த நிர்வாகிகள் மேல.
ஆமாம், ஏன்னு கேட்டால் அதுக்கு எல்லாத்துக்கும் தூண்டுதலாக இருந்து இந்த வேலையை செய்கிறது அவர் தான்.
ம் ம்.
புரியுதுங்களா?
அப்ப அதுக்கு தூண்டுதலாக இருந்தால் நீங்களும் அதுக்கு உறுதுணை போயிருக்கீங்கல்ல?
ஆமாம், இல்லை அதுதான் சொல்கிறேன். அதை நான் பிடிக்காம தான் நாங்கள் வெளியில் வந்தோம்.
ம்
இவர் இப்படி தவறாக செய்கிறாங்கிற விஷயம் தெரிஞ்சு தான் நாங்கள் வெளியில் வந்தோம்.
ம்.
இவரே ஒரு ஆள் வச்சுக்குவார்.
ம்.
இவர் ஒரு டீம் தனியாக வச்சிருப்பார், ஒரு 4 பேர் வச்சிருப்பார்.
ம். ம்.
வச்சுட்டு நாம ஒன்று போய் செய்ய சொல்லுவார்.
ம். ம்.
நாம போய் அங்கே போயிருப்போம்.
ம்.
அங்கே இவரே ஒரு ஆள் அனுப்பிச்சுட்டு சண்டையை போட்டுருவார்.
ஆ.
நம்ம இயற்கையாக நடக்குதுன்னு நினச்சிக்கிட்டு வந்து அது உண்மைன்னு நினச்சிட்டு இருப்போம். அப்புறம் பின்னாடி வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இவர் தான் அனுப்பிச்சுட்டு செஞ்சாருன்னு.
ஆ. ஆ.
அப்போ தான் வளர முடியும் பார்.
ஓ.
இந்த மாதிரியான இப்போ தவறான வேலைகளை நிறைய விஷயத்தில் செஞ்சு அது பின்னாடி தெரிய வந்து தான் நாங்களாம் இயக்கத்தோட்டே வெளியில் வந்தோம்.
ஆ. இல்லை, இப்போ நிறைய நீங்கள்
வந்து அதை பதிவு பண்ணணும், நீ இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க சரியில்லை, எல்லாரும் சேர்ந்து உருவாக்கணும் என் அமைப்பு, பதிவு பண்ணணும்னு பதிவு பண்ணல.
ஆ. ம்.
அப்புறம் நாங்கள் வெளியில் அவரை அனுப்பிட்டு நாங்கள் பதிவு பண்ணோம்.
சரி, இப்போ இவ்வளோ குற்றச்சாட்டு வச்சுருக்கீங்க, அந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்குங்களா?
ம்
அந்த ஆதாரம்லாம் கொடுங்க, அப்போ தான் நாங்களே வந்து இது பண்ண முடியும்.
கண்டிப்பாக உங்களுக்கு இப்பயே போகல, இப்பயே பிடிஎஃபாக கொடுக்குறேன்.
ஆமாம், இன்னும் முடிந்தால் நான் தனியரசுகிட்டே பேசுகிறோம்.
ம் இதுக்கு நான் இப்போ நீங்கள் பேசி நீங்கள் அவரையும் வச்சுக்கிட்டு கூட என்கிட்ட பேசுங்க.
அவர் வந்து இது தொடர்பாக அவர் எந்த பதில் கொடுத்தாலும் அவ்வளோதான்.
இதை அவர் சொல்லிட்டாருன்னா நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன்.
ஆ, அதான் அவர்கிட்டே.
தமிழ்நாடு கொங்கிளைஞர் இருக்கிற பேரவையே நான் அவருக்கே கொடுத்துட்டு போயிடுறேன்.
ஓகே ஓகே, சரி, அதான் தவறுன்னு சொன்னால் கொடுக்குறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்க.
தவறுன்னு சொன்னான். யார்கிட்ட சட்ட ரீதியாக இருக்குன்னு நீங்களே செக் பண்ணி பார்த்துங்க. அவர் பதிவு பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டாருன்னா நான் விட்டுட்டு போயிடுறேன்.
ஏன்னா ஒரே ஆமாம், ஒரே சொந்தம், ஒரே இது ரத்தங்கள் இருக்கக்கூடிய ஒரே சாதி அமைப்புக்குள்ளே இருக்கிறவங்க, மாமா மச்சான் முறையில் இருக்கணும். அந்த மாதிரி இல்லாமல் ரெண்டு பேரும் ஒரு பகை உணர்ச்சியோடு இருக்கிறத பார்த்தா எங்களுக்கு வந்து
இல்லை, பகை உணர்ச்சியில் பல பேர்த்தோட இளைஞர்களோட வாழ்க்கையை மீட்கிறதுக்காகத்தான் அவரை கட்சி விட்டு நீக்கிட்டு இந்த இயக்கத்தவே நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ அப்பாவி கொங்கு இளைஞர்கள் சாதி ரீதியாக இந்த ஒரு நம்ம தான் பண்ணணும்னு சொல்லி வேற யாரும் வளர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக யார் கூட்டம் போட்டாலும் இந்த இஷ்யூலாம் நடந்திருக்கு.
ம்
நீங்கள் கேளுங்க. இதே இப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்க ஈஸ்வரன் இருக்கார் இல்லைங்களா, இதே அவர் சங்ககிரியில் அவர் வந்து அங்கே ஒரு ஆடி 18 தீரன் சின்னமலையுடைய தூக்கிலிடப்பட்ட நாளுக்கு நாங்கள் வருஷம் வருஷம் போவோம்.
ம் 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 ம்
அப்போ அவர் வராமல் அங்கே ஒரு பிரச்சனையாகி அதில் வழக்கு இருக்கு.
ம் ம் ம்
அதில் தனியரசு உட்பட எல்லாத்து பேர்லையும் வழக்கு இருந்துச்சு. அது கூட இப்போ விடுதலையாச்சு. அதை மறுபடியும் அவர் ஈஸ்வரன் அப்பீல் பண்ணியிருக்கார்.
ம் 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 ம்.
இதுக்கும் காரணமும் அவர் தான், தனியரசு தான். இங்கே அங்கே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கே தெரியாது.
இல்லை, இவ்வளோ பண்றாருங்கிறீங்க, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய சக்தி இருக்குல்ல. அதே கவுண்டர் இனத்தை சேர்ந்த இளைஞர்கள் அவர் பின்னாடி இருக்காங்களே நிறைய பேர்.
அவருக்கு பின்னாடி சக்தி இல்லைங்க, இல்லையே.
ஆ.
ஒரு 1000 பேர்த்த கூட்டி ஒரு மண்டபத்தில் ஒரு 1000 பேர்த்த வச்சு அவர் ஒரு கூட்டம் போட்டாருன்னா சொல்லுங்க, இந்த இதை நான் கொடுத்துட்டு போயிடுறேன்.
ம். அப்போ அவருக்கு 1000 பேர் கூட இல்லைங்கிறீங்களே.
இல்லைங்கிறேன்.
ஆ.
சட்டமன்ற உறுப்பினராக இருக்காரு, பென்ஷன் வருது, நீ பிரச்சனை இல்லை.
ம் ம்
ஏற்கனவே அம்மா பீரியட்லேயே அவங்க ஏற்கனவே அந்த கட்சியில் பேரம் பேசுனதுலேயே இவர் தான் கூட இருந்து பேரம் பேசி நிறையா கமிஷன் வாங்கினதா சொல்கிறாங்க.
ம்
அதை சன் டிவியில் கூட கேட்டாங்க. இப்போ அந்த மாதிரி அவர் வந்து அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்குவார்.
ம் ம்
இப்போ இங்கே மறுபடியும் இந்த இப்போ தனியரசு தம்பி அவர் போய் அந்த வழக்கு கொடுத்தோடனே நில வரி வழக்கு இந்த இதெல்லாம் கொடுத்ததுனே உடனே திமுக கவர்மெண்ட் என்ன பண்ணும், எஃப்ஐஆர் போடணும்.
ம் ம். ம். ம்.
ஏன்னா அவர் ஏடிஎம்கேவோட ஆதரவாளர், திமுகவை தான் பயங்கரமாக பேசியிருக்காரு.
சரி.
அதனால இப்போ அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் இப்போ அவர் திமுக அனுதாபி ஆயிட்டார்.
ம்.
இப்போ போய் ஸ்டாலினை சந்திச்சு வந்திருக்காரு போன வாரம்.
ம். ஓ!
சந்திச்சு இப்போ திமுகவுக்கு ஆதரவாளராக இருக்காரு, விஜயை பேசிட்டு இருக்காரு.
Okay, okay, okay.
அதனால அவர் எப்படி வேணாலும் அவரோட பிழைப்பு நடத்துறதுக்கு, அவருடைய வளர்ச்சி இனிமேல் போகாமல் இருக்கிறதுக்கு, அவர் மேலே எஃப்ஐஆர் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அவர் எங்கே வேணாலும் பச்சோந்தி மாதிரி மாறி திமுகவுக்கு போகலாம், அண்ணா திமுகவில் இருக்கலாம், இல்லை எதில் வேணாலும் இருக்கலாம்.
ஆ.
ஆனால் என் பேரை பயன்படுத்தி தவெகவை திட்டுனது தவறுன்னு நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன்.
நீங்களே சொல்றீங்க.
ஆமாம்,
சரி. அதான் பல ஆவணங்கள், பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அந்த குற்றச்சாட்டுகளுக்கு ஆவணங்கள் இருக்கிறீங்க. அந்த ஆவணங்களை கொடுங்க.
ஆவணங்கள் இருக்கு.
நாங்கள் முடிந்தால் இயலுமானால் தனியரசையே நாங்கள் வச்சு ஒரு பேட்டி எடுக்கிறோம். அவர்கிட்ட இந்த கேள்விகளை கேட்போம். அவர் பதில் சொல்றாருன்னு பார்ப்போம். நம்ம வந்து கண்டிப்பாக அவர்கிட்ட ஆதாரத்தையும் கேட்டு தானே பண்ணுவோம்.
நான் கொடுத்த மாதிரி ஆதாரத்தையும் கேளுங்க.
ஆதாரத்தையும் கேட்டு பண்ணுவோம்.
கண்டிப்பாக
இந்த பிரச்சனை வந்து சுமூகமாக முடியணுங்கிறது தான் பொதுமக்கள் எங்களை மாதிரி ஆட்களுக்கு தேவையான ஒன்றாக இருக்குது.
நீங்கள் சொல்கிறது கண்டிப்பாக நடக்கும்.
பார்ப்போம்.
இன்னொன்று, நாங்களும் எங்களோட இளைஞர்கள் மறுபடியும் வந்து இந்த மாதிரி தலைவர்களுடைய பேச்சை நம்பி அடிதடி, பஸ் உடைப்பு, கண்ணாடி உடைப்பு, இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சு வீணாக போகாமல் தன்னோட படிப்பை செலவு பண்ணி நல்லபடியாக ஒரு இதில் வளர்ந்து நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாட்டை காப்பாற்றி நம்மளே மாதிரியே இருக்கிற நம்மளுடைய
ம். ம்.